அவரை விமர்சனம் பண்ணிய பேச்சை கூட ரசித்து எனக்கு வணக்கம் சொன்னார் அந்த விஜயகாந்த் என்கிற அந்த மனிதர். ஏன்டா அவருக்கு இவ்வளவு பேர் வந்து அஞ்சலி செலுத்துறதுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் ஏன், என்ன காரணம்னா, இந்த வாழ்க்கை கவிதை வாசிப்போங்கிறதுல நான் இன்னைக்கு சொல்ல வந்த விஷயம், யாரா ஏதாவது ஒரு கொள்கையை நாம் நிலைத்திருப்பது மட்டுமல்ல, மற்றவர்களுடைய கொள்கையை மதிப்பது. நான் ஒரு மதத்தில் இருந்தாலும் இன்னொரு மதத்தினுடைய கொள்கைகளையும் அதனுடைய நடைமுறைகளையும் மதிப்பது. நான் ஒரு அரசியல் கட்சியில் இருந்தாலும் இன்னொரு அரசியல் கட்சியின் கொள்கைகளை மதிப்பது, நேசிப்பது. அரசியலின் எதிரும் புதிருமாக இருந்தவர்கள் ஒருவரை ஒருவர் மதிப்பது என்பது இன்னைக்கு ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு அதுல பார்த்தீங்கன்னா நமது தமிழக முதல்வர் இசை பல்கலைக்கழகத்தில் பி சுசிலா அம்மாவுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. சுசிலா அம்மா பாட்டை ரசிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அப்படி ரசிக்க முடியலன்னா அவன் உயிரோடு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. பேசாம இப்பயே எலிமருந்தை வாங்கி குடிச்சிட்டு இறந்துடலாம். அந்த அம்மாவோட பாட்டு, அதான் முருகன் பாட்டை கேட்டா நம்ம முருகன் கோயிலுக்கு போகணும் போல இருக்கும். அப்படி இருக்கு அந்த அம்மாவோட பாட்டு. சொல்ல சொல்ல இனிக்கிறடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்கிறடா முருகா. தேசிய விருது வாங்கின பாட்டு. அந்த சுசீலா அவர்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்த அந்த நிகழ்ச்சியில தமிழ்நாடு பல்கலைக்கழகங்களில் வேந்தராக முதலமைச்சர் தான் இருக்க வேண்டும் என்று சட்டம் இயற்றினார் முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா. அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன் என்று இன்றைய முதல்வர் நம் தளபதி ஸ்டாலின் முன்னாள் முதல்வரை பாராட்டிய அந்த சம்பவத்தை பார்த்து இதுதான் அரசியல் நாகரிகம் என்று எல்லோரும் பாராட்டினாங்க. இதுதான் நாம் எந்த கொள்கையில் இருந்தாலும் மற்றவற்றை மதிப்பது. ஹிந்தி அப்படிங்கிற அந்த மொழி, அந்த மொழியை நாம் யாரும் எதிர்க்கல. ஹிந்தி மொழி, ஹிந்தி பேசுகின்ற மக்களுக்கு அது தாய்மொழி. அந்த மொழி பேசுகின்ற மக்களை மதிக்கிறோம், அந்த மொழியை நம்ம நேசிக்கிறோம். நமக்கு தெரியாத, நம்ம ரசிக்காத ஹிந்தி பாட்டை எம்புட்டு பாட்டு ரசிச்சிருக்கோம். நானே மேடையில பாடி எத்தனை பாட்டுக்கு பிரைஸ் வாங்கியிருக்கேன். மேரே சபுனோ கி ராணி கப் ஆயேகி து, ஆயே ருத்து மஸ்தானி கப் ஆயேகி து அப்படி இந்த பாட்டை பாடி ஹிந்தியே தெரியாது எனக்கு, ஆனா ஹிந்தியை அருமையா பாடுவேன். பாபி பாட்டை பாடி அன்னைக்கெல்லாம் காலேஜ் பிள்ளைகிட்ட அந்த ஏஜில் இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியும். காலேஜ் பிள்ளைய சேர்ந்துச்சுன்னா லியோனி அந்த பாட்டை பாட வைட்டாங்கன்னா அப்படியே ஜாமுன் அந்த பெல் பாட்டம் பேண்ட்டை போட்டுக்கிட்டு பெரிய ரிஷி கபூர் மாதிரி பாபி காலர் வச்ச சட்டை, ஸ்டெப் கட்டிங் அப்படி போட்டு, मैं शायर तो नहीं मगर ऐसी जब से देखा मैंने तुझको मुझको शायरी आ गई, मैं शायर तो नहीं, प्यार का नाम मैंने सुना था मगर क्या था अपने उठाकर அப்படின்னு பாடினா கட்டுவாங்க. ஹிந்தி பாட்டை நான் ரசிக்கிறேன், கேட்கிறேன். ஹிந்தி மொழிக்கு நாம் எதிரி அல்ல. அதையும் பேசுகின்ற மக்கள் தாய்மொழியாக அதை பயன்படுத்துகிறார். ஹிந்தியை நம்ம படிக்க வேணாம்னு யாரும் சொல்லல. தமிழ் மொழியின் மீது ஹிந்தி திணிக்கப்படுவதைத்தான் ஒவ்வொரு தமிழனும் எதிர்க்கிறானே ஒழிய ஹிந்தி மொழிக்கு நாம் எதிரியே இல்லை. இன்னைக்கு பாடநூல் கழகத்தின் சார்பாக ஹிந்தியை முதல் லாங்குவேஜா வச்சிருக்கிற மாணவர்களுக்கு ஹிந்தியில புத்தகம் அடிச்சு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஹிந்திக்கு எதிரி அல்ல, ஹிந்தி திணிப்புக்குத்தான் நாம் எதிரி. பாம்பேல போயிருக்கோம்னா ஹிந்தி படிக்கணும். ஹிந்தி தெரியாம பாம்பேல படிக்க முடியுமா? என்எஸ் கிருஷ்ணன் இங்கிருந்து பாம்பே போயிருக்காரு. போய் ஒரு ஹோட்டல்ல போய், தம்பி பால் பால். அவன் பாம்பேல இருக்க சப்ளையருக்கு பால்னா என்னன்னு தெரியல. கேஸா கியா பா கியா பா பால் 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 பால்ங்கிறாரு. அவனுக்கு புரியல. பார்த்தாரு என்ன கிருஷ்ணன், பேப்பர் அப்படின்னு ஒரு பேப்பரை வாங்கினாரு. மாட்டை வரைஞ்சு, மாட்டு மடியை வரைஞ்சு பால் பீச்சிருக்கார். அப்புறம் கொண்டு வந்திருக்கான் பால். 8 மணிக்கு கேட்ட பால் 12:45 தான் வந்து சேர்ந்துச்சு. அங்க போய் தூத்துங்கிற வார்த்தை தெரியலன்னா ஹோட்டல்ல பால் வாங்கி சாப்பிட முடியாது. ஹிந்தி தேவைன்னா நம்ம படிச்சுக்கலாம். ஹிந்தி மொழியை நாம் மதிக்கிறோம். ஆனால் தமிழ் மொழிக்கு மீறி நீ தமிழை விட ஹிந்தியைத்தான் படிக்க வேண்டும் என்று திணிக்கப்படுவதைத்தான் ஒவ்வொரு தமிழனும் எதிர்க்கிறான் என்பதை இந்த நேரத்தில் நாம் தமிழராக இருந்தாலும் ஹிந்தி என்ற மொழியை மதிப்பதற்கு பார்த்தீங்களா, இதுதான் தமிழன் உலகத்திற்கு கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய நாகரிகம். நான் ஒரு மதத்தில் இருந்தாலும் இன்னொரு மதத்தை மதிப்பது என்பது மிகப்பெரிய இன்றைக்கு காலத்தினுடைய கட்டாயம். மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் முகமது பின் துக்ளக்குங்கிற படத்துக்கு மியூசிக் போடுறாரு. அதுல முதல்ல பாடக்கூடிய ஒரு டைட்டில் சாங், அந்த பாட்டை அருமையா கவிஞர் எழுதிட்டார்.
அல்லா அல்லா நீ இல்லாத இடமே இல்லை. அந்த பாட்டை முகமது ரஃபி பாடினா நல்லா இருக்கும்னு ஐடியா கொடுத்துருக்காங்க. முகமது ரஃபியை பாட சொல்லி எல்லாம் அவருக்கு எல்லாம் பேசி வர வைக்கியாச்சு. ஆனா அந்த ஒரு குரூப் வந்து இல்லை, எம்.எஸ். விஸ்வநாதனே பாடட்டும் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் சீட்டு போட்டுருவான், முகமது ரஃபி, எம்.எஸ். விஸ்வநாதன் ரெண்டு பேரையும் பேர் எழுதி சீட்டை போட்டு யார் பேர் வருதோ அவரை பாட வச்சிடலாம் அப்படின்னு சீட்டு போட்டு எடுத்தா எம்.எஸ். விஸ்வநாதன் வந்துச்சு. அந்த பாட்டை எம்.எஸ். விஸ்வநாதன் மியூசிக் போட்டு பாடினார். அல்லாஹு அக்பர் அல்லாஹ், நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. அல்லா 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 அல்லா. உடலுக்கு 9 வாசல், மனதுக்கு 80 வாசல், உயிருக்கு உயிராய் காணும் ஒரு வாசல் பள்ளி வாசல். அல்லா அல்லா. இவ்வளவு பெரிய விபூதி, இவ்வளவு பெரிய குங்குமத்தை வைத்துக் கொண்டு எம்.எஸ். விஸ்வநாதன் பாடிய அந்த இஸ்லாமிய பாடல் அனைத்து இஸ்லாமியர்களாலும் பாடப்பட்டது, வரவேற்கப்பட்டது. இப்படி அவர் ஒரு மதத்தில் இருந்தாலும் இன்னொரு மதத்தை மதிப்பது, நான் ஒரு அரசியல் கட்சியில் இருந்தாலும் இன்னொரு அரசியல் கட்சியை மதிப்பது, அவர்கள் மீது இருக்க விமர்சனத்தை சொல்வது, ஆனால் அவர்களை மதிப்பது என்பதுதான் உண்மையான உலகத்திற்கு தமிழன் கற்றுக் கொடுத்த நாகரிகம். நீ பார்த்தீங்கன்னா அண்மையில் மறைந்து போன நமது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவரை பத்தி நிறைய நான்லாம் மேடையில விமர்சனம் பண்ணி பேசியிருக்கேன். 2011 இருந்து அரசியல் மேடைகள்ல, தேர்தல் பிரச்சாரத்துல பயங்கரம் யூடியூப்ல எல்லாம் நீங்க பார்த்துருக்கலாம் அவரை பற்றி. ஒரு முறை அவரை நானே சந்திச்ச அந்த காட்சி, கடலூர் மாவட்டத்துல குள்ளஞ்சாவடிங்கிற ஊர்ல தேர்தல் பிரச்சாரத்துல பேசிட்டு இருக்கேன். 7:20 இருந்து 7:50 வரைக்கும் எனக்கு அந்த இடத்துல டைம். MRK பன்னீர்செல்வத்தை ஆதரிச்சு பேச்சு. ஒரு 5000 பேர் கூடியிருக்காங்க, மைக்கில் பேசிட்டு இருக்கேன். 7:50 கடந்து பேசிட்டு இருக்கேன். கூட்டம் கைதட்டி ரசிச்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. 7:50க்கு விஜயகாந்த் பேசணும் அந்த இடத்துல வந்துட்டாரு. வந்துட்டு ஒரு 5-6 தேமுதிக தொண்டர்கள் நேராக என் வேனுக்கு பக்கத்துல வந்தாங்க. போச்சுரா, ஏதோ கலகம் பண்ண போறாங்க, அடிக்க போறாங்க, அல்லது ஏதோ பிரச்சனையாக போகுதுன்னு பயந்தேன். போலீஸ்காரங்களையெல்லாம் பார்த்தேன். அந்த தொண்டர்கள் வந்து சொன்னாங்க, கேப்டன் உங்களை தொடர்ந்து பேச சொல்றார். 7:50 நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாமா? அவர் இருந்து ரசிச்சு கேட்டுட்டு அப்புறம் வந்து பேசுறேன்னு சொல்றாரு. பேச்சை நீங்க நிறுத்த வேணாம், தொடர்ந்து பேசுங்கன்னு சொன்னாருன்னு நான் அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் பேசின பிறகு அந்த இடத்துக்கு அவர் வந்து பேச வர்றப்ப எனக்கு வணக்கம் சொல்லி உங்க பேச்சு ரொம்ப அருமையா இருந்துச்சுன்னு அவரை விமர்சனம் பண்ணிய பேச்சை கூட ரசித்து எனக்கு வணக்கம் சொன்னார் அந்த விஜயகாந்த்ங்கிற அந்த மனிதர். ஏன்டா அவருக்கு இவ்வளவு பேர் வந்து அஞ்சலி செலுத்துறதுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் ஏன், என்ன காரணம்னா, வலது கை கொடுப்பதை இடது கைக்கு தெரியாமல் பலருக்கு அவர் எக்கச்சக்கமா உதவி செஞ்சிருக்காரு. என்னை கூட்டு போல தேமுதிக தொண்டர்கள் கேப்டனை பார்க்க வந்தீங்கன்னானே அப்படின்னு என்னை பாதுகாப்பா கூட்டிட்டு போய் அவரை அஞ்சலி செலுத்த வச்சுட்டு திரும்ப பாதுகாப்பா என்னை வந்து வாகனத்தில் ஏறி என்னை பத்திரமாக அனுப்பி வைத்தார்கள். இதற்கு பெயர் தான் உண்மையான அரசியல் நாகரிகம்னு அன்னைக்கு நான் பார்த்தேன். அங்க நடந்த ஒரு சம்பவம், உள்ள போயிட்டு அவங்க விஜயகாந்த் ஐயாவோட மனைவி பிரேமலதா அம்மாட்ட போய் கையை பிடிச்சி மா அப்படின்ட்டு நான் ரொம்ப கண்ணெலாம் கலங்கி பேசிட்டு இருக்கேன். அப்போ ஒரு அரசியல் தலைவர் ஒருத்தர், அவர் பேரை சொல்ல விரும்பல, வேலூர்கார். அவர் வந்து பிரேமலதா என் கூட தான் படிச்சிச்சு, ஆச்சரியக்கா நல்லா டான்ஸ் ஆடும், அங்க வந்து பேசிட்டு இருக்காரு, நல்லா டான்ஸ் ஆடும், அருமையா பாட்டு பாடும், எப்படி பாடு தெரியுமா அப்படின்னு. மனுஷன் ஐயா, வீட்டுக்காரரை இறந்து கொடுத்துட்டு உட்காந்துருக்கு, டான்ஸ் ஆடும் பாட்டு பாடுன்னு இங்க வந்து அறிமுகப்படுத்துறேன்ட்டு. உண்மையிலே எனக்கு அந்த இடம் வேற இடமா இருந்தா அந்த சப்புன்னு அரைச்சிருப்பேன். இடம் பொருள் ஏறம் தெரியாம அங்க வந்து பேசிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையும் மீறி நடந்த ஒரு சம்பவம். அந்த மனிதருக்கு முழு அரசு மரியாதை கொடுத்து அவருடைய இறுதிச் சடங்கிலே தமிழக முதல்வர் கலந்து கொண்டதுதான் அரசியல் நாகரிகத்தின் உச்சகட்டமாக எல்லோரும் அதை பாராட்டினார். அப்படிப்பட்ட ஒரு நாகரிகம் இன்னைக்கு வேணும். எனக்கு மேடையில எவ்வளவு நேரம் தெரியல, நான் பாட்டு பேசிட்டு இருக்கேன். ஒரு புத்தகம் கொடுத்தாங்க எனக்கு, ஐயா திருநாவுக்கரசு, நிழல் திருநாவுக்கரசு அவர்கள் எழுதின புத்தகம். திரைப்பட பாடல்கள்ல என்னென்ன ராகங்கள் இருக்கு அப்படின்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை நான் ஏற்கனவே வாங்கி பாதி படிச்சு முடிச்சிட்டேன். இன்னொரு காப்பி எனக்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பாட்டும் என்னென்ன ராகத்துல வந்துச்சு அதை பாட்டு கேட்டு கேட்டு ஒவ்வொரு ராகமும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இசைஞானி இளையராஜாவுக்கு பிடிச்ச ராகம் எது அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, எனக்கு பிடிச்சது சுத்த தன்யாசிங்கிற ராகம். ஏன் அந்த ராகம் உங்களுக்கு பிடிக்கும்னு எம் எஸ் விஸ்வநாதன் போட்ட ஒரு பாட்டு சுத்த தன்யாசியில எல்லாரும் ரசிச்சாங்க. என்ன பாட்டு? தொட்டால் பூ மலரும் தொடாமல் நான் மலர்ந்தேன், சுட்டால் பொன் சிவக்கும் சுடாமல் கண் சிவந்தே. இந்த சுத்ததன்யாசி ராகம் எனக்கு பிடிக்கும். அதனாலதான் நான் நிறைய பாட்டு அதே ராகத்துல போட்டேன். என்னென்ன பாட்டு போட்டீங்கன்னு கேட்டோன்னா அவர் வரிசையா ஒரு லிஸ்ட் கொடுக்குறாரு. சிறு பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் புது இசையும் இரு கண்மணி பொன் இமைகளில் தாழலையும் மாஞ்சோலை கிளிதானோ மாண்டானோ வேப்பந்தோப்பு குயிலும் நீதானோ இவள் ஆவாரம் பூதானோ இசைத்தேன் தானோ சலங்கைகள் குன் இசைத்தேன் தானோ மாஞ்சோலை கிளிதானோ சிறு பொன்மணி. அந்த பாட்டு மாதிரி விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே, சுத்த தன்யாசி ராகம். இப்ப 80 வயசுல ஒரு பாட்டு பாடியிருக்காரு. வழி நெடுக காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலையே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள. ஒரு திரை இசையில் கூட இப்படி அழகான ராகங்களை நாம் ஏற்றி அதை பாடி ரசிக்க முடியும் சொல்லி அதற்கென்று ஒரு புத்தகம். அந்த புத்தகம் இன்னைக்கு ரொம்ப எனக்கு அருமையா பயன்படுது. ஜேசுதாஸ் பாட்டோட தொடங்கினேன், ஜேசுதாஸ் பாட்டோடே முடிப்போம். எப்படி ஹிந்தி என்ற மொழி நமக்கு இன்னொரு மொழியை நம்ம மதிக்கிறோமோ அதே மாதிரி சமஸ்கிருதம் தமிழுக்கு இணையான ஒரு பழமையான மொழி. நிறைய மந்திரங்கள் சமஸ்கிருதத்தில் தான் சொல்லப்படுது. ஆனா அந்த மொழி நமக்கு புரியாமல் இருக்கிறதுனால அந்த மொழியினுடைய மந்திரம் நமக்கு தேவையில்லை. தமிழ் மொழியில தமிழ் மக்கள் சாமியை கும்பிடுங்கன்னு சொல்றோம். ஆனா அந்த சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட ஒரு பாடல் இன்னைக்கு ஐயப்பன் கோயில்ல அந்த கோயில் சாத்தும் போது பாடப்படுகின்ற பாடல், ஐயப்பனை தாளாட்டுகின்ற பாடல். ஹரிவராசனம் விஸ்வமோகனம் சரணகீர்த்தனம் ஆராத்திய பாதுகம் அருவிமர்த்தனம் நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாத்ரையே சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. மொழி சமஸ்கிருதம், பாடப்பட்டது ஐயப்பனுக்காக, பாடியது ஜேசுதாஸ் என்ற ஒரு கிறிஸ்துவ கலைஞர். இதுதான் இந்தியாவில் நாம் விரும்புகின்ற அந்த ஒற்றுமை. தமிழன் உலகத்திற்கு கற்றுக் கொடுத்த ஒற்றுமை. மதத்தாலும் ஜாதியாலும் நாம் வெவ்வேறு இடங்களில் இருந்தாலும் தமிழ் மொழி பேசுகின்ற தமிழன் என்ற ஒற்றுமை. இந்தியாவில் பல மாநிலங்கள் இருந்தாலும் இந்தியன் என்ற அந்த ஒற்றுமை.
மதங்கள் பல மதங்கள் இருந்தாலும் இந்தியன் என்ற அந்த ஒற்றுமைதான் நமது வாழ்க்கையை என்று வாசிப்பதற்கு அந்த கவிதையை, அந்த வாழ்க்கை கவிதையை, மத ஒற்றுமை என்ற வாழ்க்கை கவிதையை, தமிழ் என்ற வாழ்க்கை கவிதையை, நமது பண்பாடு என்ற வாழ்க்கை கவிதையை, நமது நாகரிகம் என்ற வாழ்க்கை கவிதையை, நமது தமிழர்களின் வாழ்வியல் முறைகள் என்ற வாழ்க்கை கவிதையை தொடர்ந்து வாசிப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம். இந்த புத்தக திருவிழாவில் வந்திருக்கின்ற அனைத்து வாசகர்களுக்கும் என் உயிரினும் மேலான ரசிக பெருமக்களுக்கும் என் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.